ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இந்தியாங்கிறது ஞான பூமி. ஞானத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து எவ்வளவோ முன்னேற்றம் கண்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீமத் பகவத சப்தாகம் BrahmaSri Sri YagyaRama Sarma, disciple of Sri Sri Krishnapremi சுவாமிகளோட பிருந்தாவன லீலை அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமில் ஒரு பகுதி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பார்க்கணுன்னு ரெக்வஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா 16ஆம் தேதி செப்டம்பர் 2024 அன்று இங்கே ருக்மிணி கல்யாணம் அதோட பாகவதம் நடக்க போகிறது. எல்லாரும் டெல்லியில் இருக்கிறவ எல்லாரும் வந்து ஸ்ரீ ராமர் மந்திர் துவாரகா செக்டர் 7 அதில் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள வேண்டிக்கிறோம். பாகவதத்தோட சிறப்பை கேட்குறதுக்கே நம்மளுக்கு புண்ணியம் இல்லையா? இப்போ என்ன ட்ரெண்டுனா, இந்த நடிகர் இந்த நடிகையை இத்தனாவது முறையாக கல்யாணம் பண்ணுகிறார், இல்லை இந்த இது டைவர்ஸ் ஆகிருக்கு, இந்த இதில் இத்தனாவது பங்களா வாங்கியிருக்காரு, அதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு ஞான மார்க்கத்தில் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு எது வேணுமோ அதுக்கு நம்ம டைம் கொடுத்தே ஆகணும். இந்த லௌகீக வாழ்க்கையில் எவ்வளவோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருது நம்மளுடைய டயத்தை ஆக்குப்பை பண்ணுறதுக்கு. அதுலேருந்து நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நம்மளுக்கு உதவக்கூடிய இன்ஃபர்மேஷன் தரக்கூடிய இந்த மாதிரி ப்ரோக்ராமெல்லாம் நம்ம ஆதரவு அளிக்கணும்னு வேண்டிக்கிறேன். பெஸ்ட்டு கம்யூனிகேஷன் எது அப்படின்னா, பெஸ்ட்டு கான்ட்ரிபியூஷன் நம்மளால் சொல்ல முடியுது என்ன அப்படின்னா பகவன் நாமா. பகவன் நாமா எங்கெங்கெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோமோ அங்கே இருக்கிற வாழ்க்கை எல்லாருக்குமே நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கிறது. லோகக்ஷேமத்திற்காக இந்த மாதிரி உபன்யாசங்கள் நிறையா நடக்கணும். அதற்கு நம்ம மனுஷங்க நம்மளுக்கு ஆதரவு அளிக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
துஷ்ட நிகிரகத்துக்காகவான்னு கேட்டா இல்லை. வைகுண்டத்தில் இருந்தவாறே இந்த கம்சனை ஒழியட்டும்னு நினைச்சானா அவனால முடியாதா? அவனுக்கு நினைவுனாலே எல்லாத்தையும் சாதிக்க முடியும். பகவான் வந்து ஸ்மரண மாத்திரத்தாலேயே சகல நிகிரக அனுகிரக சக்தி எல்லாம் உடையவன். அதனால வைகுண்டத்தில் இருந்தவாறே பகவான் நினைச்சா கம்சன் ஒழியட்டும்னா ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தாலே விடும். அப்படி இல்லாதபடி இதுக்குன்னு ஒரு அவதாரம் பண்ணி கோகுலத்தை போய் ஒளிஞ்சு வளர்ந்து 11 வயசு, அதுக்கப்புறம் மதுரைக்கு வந்து கம்சவதம் பண்ணினான்னு ஒரு கதையா. இன்னொரு விஷயம் கேட்டா அவாவா பண்ற பாபத்தினுடைய பலன் அவளை அடிச்சிடும். அதனால இதுக்காக ஒரு அவதாரம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லையே. கம்சன் அப்படி உச்சகட்டமான ஒரு சாதுக்களை துன்புறுத்தி 5 லட்சம் குடிகள், இந்த யாதவர்கள் அவள் சொத்தெல்லாம் பிடிக்கிட்டு அவளை நாடு கட்டிவிட்டான்.
கல்வியை பகவான் கொடுத்துருக்கான், ஞானத்தை கொடுத்துருக்கான். இப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த கம்சனுக்கு வந்து நாசமா போட்டோன்னு நினைச்சாலே முடியலாம், இல்லை அவன் பண்ணின தப்புனாலேயே அவன் அழியலாம். ரெண்டும் இல்லாதபடி கிருஷ்ணன் வந்து ஒரு லீலையை பண்ணினானே அப்படின்னா, இப்படிலாம் ஒரு கதை இருந்தால் தான் நம்மளாம் கதையா உட்காரோம், நம்ம கதைக்குன்னு உட்காரோம். நம்ம கதை பெரிய கதையா இருக்கு, இந்த கதையெல்லாம் கேட்கணுமான்னா கிருஷ்ண கதையை கேட்டால் நம்ம கதையெல்லாம் பெரிய கதையெல்லாம் சின்ன கதையா போயிடும். நமக்கு கஷ்டங்களே வராது. நம்ம கஷ்டத்தை போக்குறதுக்காக அவன் கஷ்டப்பட்ட கதையை, ராமனுடைய கதையை கேட்டாதான் உனக்கு மங்களம். இது முனிவர்களாக இருக்கக்கூடிய மகாத்மாக்கள், வால்மீகி, வியாசர் எல்லா பெரிவாரும் நமக்கு காட்டி கொடுத்த உண்மையான விஷயம் இது. அதனால பாகவதத்தையோ ராமாயணத்தையோ நம்ம கேட்க கேட்க நம்முடைய பவ கஷ்டங்கள் இருக்க சம்சார கஷ்டங்கள் விலகிறது. இது ஆழ்வார் எடுத்து சொல்றார். சாது ஜனத்தை நலியும் கஞ்சனை சாதிப்பதற்கு ஆதியம் சோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்த வேத புதல்வனை பாடி வீதிகள் தோறும் துள்ளாதார் ஓதி உணர்ந்தவர் முன்னாயம் சவிப்பார் மனுஷரே. ஏ சாது ஜனத்தை நலியும் கஞ்சனை சாதிப்பதற்கு. கம்சனுக்கு ஒரு அப்ஜெக்டிவ் போடுறார் ஆழ்வார். சாதுக்களையே துன்புறுத்துறது அவன் கங்கணம் கட்டிட்டு இருக்கான். சாது ஜனத்தை நலியும் கஞ்சனை சாதிப்பதற்கு ஆதியம் சோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்த ஜோதிர்மயமான பகவான் வைகுண்டத்தை விட்டு கிளம்பி வந்தானே. ஜோதிர்மயமானா வைகுண்டத்தில் இல்லை, இங்க வந்ததுனால அங்க இல்லைன்னு அர்த்தம். ஆனா இல்லை, அங்கு இருந்துட்டு இங்கும் வந்தான். எங்கு அப்படின்னா இங்கு எங்க கதை நடக்கிறதோ, எங்க பாகவதம் படிக்கிறோமோ, எங்க கிருஷ்ண பூஜை பண்றோமோ அங்கெல்லாம் கிருஷ்ண சாநித்தியம் இருக்கு. அதனால இங்கு பிறந்த, ஏதோ சாநித்தியம் மட்டும் இல்லை, பிறந்தே பகவான் விளையாடுறான். இங்கு பிறந்த யார் அவன்? வேத முதல்வன். வேதத்தினாலே ஸ்ரீ குருப்யோ நமஹ ஹரி ஓம் அப்படின்னு வேதங்கள் எந்த பகவானை ஹரிங்கிற நாமத்தினாலே பிரணவத்தினாலே உச்சரிக்கிறதோ அப்பேற்பட்ட வேத முதல்வனை பாடி அந்த பகவானை நாம் என்ன பண்ணணும்னா, அவதாரம் பண்ணிவிட்டு அந்த கிருஷ்ணனை நம்ம பாடணும். பாடணும்னா முணுமுணுன்னு பாடுறதுக்கு இல்லை, நன்மை இறங்கி பாடணும். வீதிகள் தோறும் பாடிட்டு போகணும். வீதிகள் தோறும் துள்ளாதார் ஓதி உணர்ந்தவர் முன்னா என சவிப்பார் மனுஷரே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நீ சொல்லிதான் தெரியுமான்னு எங்களுக்கு தெரியுமேனா. நீங்க ஓணம் பண்ணீங்க, அதுவும் எங்களுக்கு தெரியுமேனா. இனி பஜனை பண்ணணுமே, அதுவும் எங்களுக்கு தெரியுமே. வீதிகள் தோறும் துள்ளி பஜனை பண்ணணும்னா ஆழ்வார். முணு முணு பஜனை பண்ணல. சாய் பஜன்ல கூட ஸ்ட்ரீட் பஜன் உண்டு. அவ கூடி கூடி அப்படியே குரூப் குரூப்பா வந்து பாடிட்டே போவா. இதுக்கு ஆதாரம் பாகவதத்தில் இருக்கு. பக்தாள்லாம் தெரு தெருவா போய் பகவத்கீர்த்தனம் பண்ணிட்டே போவா. நிரசியதே ஏன திசாம் அமங்கலம். ஹரிகீர்த்தனம் தெருக்கள்ல பாடினா அங்க இருக்கக்கூடிய அமங்கலங்கள்லாம் விலகி விடுது. மங்களமா இருக்கணும்னா வேதம் உத்கோஷிக்கணும். வேதத்தினுடைய சாரமாகக்கூடிய நாமங்கள் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கெல்லாம் மங்களமா இருப்பார்கள். எது மாதிரி மங்களம்னா பாகவதத்துல இந்த ஸ்லோகம் சொல்ற இடம் எது தெரியுமா? பகவான் பிருந்தாவனத்தை விட்டுட்டு மதுரைக்கு போயிட்டான் கிருஷ்ணலீலை கம்சவதத்துக்காக. அந்த கம்சவதங்கள்லாம் முடிஞ்ச அப்புறம் கோகுலவாசிகளை சமாதானப்படுத்துறதுக்கு உத்தவனை அனுப்புறான் கண்ணன். அந்த கண்ணனுடைய உத்தரவுனால வந்த உத்தவன் இந்த ஊரை பார்க்கறான். கிருஷ்ணன் இல்லாத ஊர் அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா கிருஷ்ணன் இருந்தா எப்படி இருக்குமோ மங்களமாக அது மாதிரி இருந்தது. அப்ப பகவானுடைய சாநித்தியம் அங்க இருந்ததுக்கு என்ன காரணங்கிறார்? உத்காயதீனாம் அரவிந்தலோச்சனம் பிரஜாங்கனானாம் திவம் அஸ்பிருஷத்வனி தத்னஷ்ட நிர்மத்த சப்த மிஸ்ரிதம் நிரஸ்யதே ஏன திசாம் அமங்கலம். உத்தவன் பார்க்கறான், அங்க தயிர் கடையில சத்தம் கேட்கறது. எங்க? கோகுலத்துல, பிருந்தாவனத்துல. இப்ப ஆயர்கள் தானே இருக்கா, தயிர் கடையிறா. தயிர் கடையிற மட்டும் சத்தம் மட்டும் இல்லை, சில வீடுகளில் போனீங்கன்னா மிஷின்களுடைய சத்தம் தான் இருக்கும். ஒன்று மிக்சி கிடக்கும், இல்லை கிரைண்டர் கத்தும், இல்லைன்னா ஃபேன் கத்தும், இல்லை இருக்கிறவா கத்திட்டு இருப்பா. அப்படிலாம் இல்லாம அங்கே தயிர் கடையிறா. தயிர் கடையும் போது கண்ணனுடைய குணங்களை அவ பாடுறா. அந்த பாட்டுகள் லோகத்திலோட அமங்கலத்தெல்லாம் போக்கிது. அமங்கலம்னா என்ன? கோகுலத்தில் ஏதாவது அமங்கலம் உண்டா? அதாவது கண்ணன் இல்லாத ஒரு நிலைன்னு ஒன்று உண்டே, அது இல்லாதபடி கண்ணன் இருக்கிற சாநித்தியத்தை காட்டி கொடுத்தது கிருஷ்ண பிரேமி ஆகக்கூடிய உத்தவனுக்குன்னு பாகவத் சொல்றார். அப்ப அப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணக்கூடிய நாமகீர்த்தனம், பகவத் சாநித்தியத்தை கொடுக்கக்கூடியதான நாமகீர்த்தனம், அதை நீங்கள்லாம் பாடி வீதிகள் தோறும் துள்ளாதார் ஓதி உணர்ந்தவர் முன்னா என் சபிப்பார் மனுஷரே. நீங்கள்லாம் பஜனை பண்ணாம பேசாம இருந்தேன்னா அந்த ஓதின வாரர்கள் சாதுக்கள் இருக்காளே, வேதம் படித்த பெரியவர்கள், அவ வந்து கேட்பா, என்னடா பண்ணினேன், கிருஷ்ண ஜென்மாஷ்டமி எப்படி கொண்டாடினேன், நல்லா முறுக்கும் சீடையும் எடுத்து சாப்பிட்டு இருந்தேன்னு சொல்றதுக்காடா. பகவான் கிருபாளுவார்னா அவனுடைய நாமங்களை பாட வேண்டாமா? கோவிந்த சதகம் பாட வேண்டாமா? பாகவதம் கிருஷ்ண ஜனனம் படிக்க வேண்டாமா? ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் பண்ண வேண்டாமா? இதெல்லாம் தானே பண்ணணும் கிருஷ்ணனுடைய ஜென்மாஷ்டமியில அப்படின்னு பெரியவா சொல்றதை எடுத்து நம்மாழ்வார் எடுத்து காட்டினார். அப்பேற்பட்ட கண்ணன் பிருந்தாவனத்துக்கு வந்துட்டா கோகுலத்துல வந்து குழந்தையா விளையாடுறான். 3 வயசு, 3 வயசு குழந்தையாகிய கண்ணன் தவிழ்ந்து நடந்து எழுந்து இப்படி விளையாடுறான். அக்கம் பக்க வீடுகள் எல்லாம் போய் வெண்ணையை திருடினான். வெண்ணையும் திருடுறான், மண்ணையும் சாப்பிட்றான். மிருத்பக்ஷண லீலைன்னு ஒரு லீலை. ஒரு நாள் பையங்கள்லாம் ஒழுங்கு, அம்மா அம்மா கண்ணன் மண்ணை திங்கடா அம்மான்னு. யசோதமா உடனே, ஏடா மண்ணை தின்னியாடா? அம்மா வெண்ணையும் திங்காதுங்கிற மண்ணையும் திங்காதுன்னா நான் என்னத்தை சாப்பிட்றது? ஏடா ஆத்து நிறைய பட்சணம் பண்ணி வச்சிருக்கேன், என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு வாயக்கடான்னா, நாகம் பக்ஷிதவானம்ப சர்வே மித்யாபிசம்சினா. நீ மண்ணை தின்னியானா இல்லைன்னா, இல்லைன்னா இத்தனை பேர் சொல்றாளே பொய் சொல்றாளா? இத்தனை பேர் பொய் சொன்னாலும் உங்க அண்ணன் பலராமன் இருக்கானே அவன் சொல்றது சத்தியமா தானே இருக்கணும். உங்க அண்ணாவும் சொல்றான் நீ மண்ணை தின்னேன்னு. இல்லம்மா, கிருஷ்ணன் என்ன சொல்றான்? இல்லைங்கிறான். ஏன் சொல்றான்னா அவனை தவிர இன்னொரு வஸ்துவா இருந்தாதான் அனுபவிக்க முடியும். எல்லாமே கிருஷ்ணன், ஜெகத் சர்வம் கிருஷ்ணன். தனியா ஒரு மண்ணுன்னு இருந்தாதான் கிருஷ்ணன் தனியா எடுத்து சாப்பிட்டான்னு சொல்லணும். நானே எல்லாமா இருக்கும்போது நானே எப்படி சாப்பிட்டுட்டு இருப்பேன் அப்படிங்கிற வேதாந்த அர்த்தத்தை கண்ணன் சொல்றான். அந்த வேதாந்தம் புரியல யாருக்கு? யசோதைக்கு. நீ மண்ணை தின்ன இத்தனை பேர் சொல்றாளே, பலராமன் சொல்றானே, அவனுக்கு 2 நாக்குமா? புரியுறதா? 2 நாக்குன்னா என்னன்னா மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருப்பான்னு அர்த்தம். எங்க அண்ணாவும் அப்படிதான் சொல்றான். அடே பலராமன் பொய் சொல், ராமன்னு பேர் வச்சாலே பொய் சொல்ல மாட்டாடா, அதெல்லாம் அந்த காலம். எங்க அண்ணா பலராமன் தப்பு தான் சொல்றான், நான் சாப்பிடலையே அப்படின்னு பகவான் சொல்றானா. பக்ஷிதவானசி கிம் துவம் மிருதமிதி மாத்ரா பிருஷ்டம் பகுபீதம் கூக்ஷிஸ்தித நிகிலாண்டம் தர்சித விஸ்வாகாரம் கோவிந்தம் பஜரே மானசே கோபாலம்.
பஜதே மானச கோபாலம். மனசால எப்போதும் கிருஷ்ணரே நினச்சிட்டு இருக்கலாம். சொல்கிறதெல்லாம் கிருஷ்ணரை பற்றியே சொல்லலாம், கேட்குறதெல்லாம் கிருஷ்ணரை பற்றியே கேட்கலாம். நம்ம மனுஷாலோட எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்க்கெல்லாம் நம்ம ஜாஸ்தி பகிர்ந்துக்கலாம் இன்ஃபர்மேஷனை. இன்றைக்கி அதாவது 16 செப்டம்பர் 2024 அன்று ருக்மிணி கல்யாணம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இந்த உபன்யாசம் தொடரும். ஸ்ரீராம் மந்திர் செக்டர் 7 துவாரகாவுக்கு முடிஞ்சவா டெல்லியில் இருக்கிறவா அவசியம் வரணும். அப்படி இல்லாட்டி இந்த சேனலை வந்து அவள் ஃபாலோ பண்ணலைன்னா இந்த மாதிரி உபன்யாசங்கள் கண்டினியூஸாக வந்துட்டுருக்கும். ராதே கிருஷ்ணா. டைம் கிடைக்கிறச்சே பார்க்குறேன், இப்போ ஆஃபீஸில் பிஸியாக இருக்கேன், இல்லை இன்றைக்கி ஈவினிங் பார்க்குறேன், நாளைக்கு நான் மத்தியானம் பார்க்குறேன், இல்லை வீக்கெண்டில் பார்க்குறேன், இந்த மாதிரி எக்ஸ்கியூசஸ்லாம் சொல்லாமல் பகவன் நாம எப்பப்பெல்லாம் நம்மளுக்கு வருதோ அப்பப்பெல்லாம் நம்ம அதை நம்ம கேட்டு பலன் அடையணும்னு வேண்டிக்கிறேன். ராதே கிருஷ்ணா. Thanks for வாட்சிங் us. Stay tuned here.